ராசி பலன் ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மேஷம். இந்த வாரம் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் பெற வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். யோகா மற்றும் தியானத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். ரிஷபம். கடின உழைப்பின் மூலம் நீங்கள் உயர்வை பெறுவீர்கள். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம், அவற்றை அமைதியாக சமாளிக்கவும். பணவரவு அதிகரிக்கும். மிதுனம். சந்தர்ப்பங்களை கவனமாக பயன்படுத்தினால் முன்னேற்றம் காணலாம். புதிய தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கும். கடகம். உடல்நலனில் சிறு சிறு கவலைகள் தோன்றலாம், ஆனால் விரைவில் குணமடையும். குடும்பத்திற்கு தேவையான செலவுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். வேலைவாய்ப்பில் மாற்றம் ஏற்படலாம். சிம்மம். தொல்லைகள் அகன்று நிம்மதியான வாரமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் பயணம் செல்ல வாய்ப்பு உண்டு. முக்கிய முடிவுகளை எடுப்பதற்குள் திடமான ஆய்வு செய்யவும். கன்னி. பணவரவில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உழைப்பினால் பெரிய வெற்றியை அடைவீர்கள். நண்பர்களின் உதவி கிடைக்கும். வீடு தொடர்பான மாற்றங்கள் திட்டமிடப்படலாம். துலாம். அமைதி மற்றும் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய வாரம். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் வரலாம். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். விருச்சிகம். புதிய யோசனைகள் வெற்றியளிக்கும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளோர் உங்கள் ஆதரவை பெறுவர். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீர்கள். தனுசு. வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் அல்லது நண்பர்களின் உதவி கிடைக்கும். யோசனைமிக்க முடிவுகள் நன்மை தரும். மகரம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பயணங்களில் கவனம் தேவை. கும்பம். வீடு, நிலம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களின் வழியில் உதவி கிடைக்கும். உடல்நலத்தில் முன்னேற்றம் காணலாம். மீனம். புதிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்களை கொண்டு வரும். வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும்.